வணக்கம் உறவுகள், நான் உங்கள் மதுசூதன். கனடாவினுடைய பிரதம மந்திரி மார்க் கார்னி அவர்கள் நேற்றைய தினம், அதாவது இருபத்தி ஒன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பாராளுமன்றத்திலே வெளியிட்டிருக்கின்றார். என்ன செய்தி என்றால், இந்த அமெரிக்கா வந்து கனடா மீது ஒரு பொருளாதார போரை வந்து தொடுத்திருந்தது, அதாவது வரி போரை தொடுத்திருந்தது. அந்த அதன் விளைவாக கனே கனடாவிலிருந்து ஏற்றுமதியாகின்ற, அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகின்ற மிக பிரதானமான பொருட்கள் வந்து அஹ், அதுக்கு மேலே வந்து அதிகளவு வரி வந்து விதிக்கப்பட்டதால் வந்து கனடா வந்து ஒரு இடர் நிலைமைக்குள்ள, பொருளாதார இக்கட்டு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டிருந்தது. இதன் விளைவாக அமெரிக்காவினுடைய யுஎஸ் இன்டர்நேஷ்னல் ரேட்டுக்குரிய, அதாவது யுஎஸ்ஸினுடைய சர்வதேச வியாபாரங்களுக்கான அஹ், நீதிமன்றத்தில், அந்த நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் மூலம் அந்த யுஎஸ் இன்டர்நேஷ்னல் ரேட் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது, சாதகமாக, கனடாவுக்கு சாதகமாக. அதாவது என்னவென்றால், இப்படி எதிர்பார்க்க முடியாத, ஒரு நினைத்து பார்க்க முடியாத வரியை கனடா மீது விதிக்க முடியாது. அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக கருதப்படுகிறது. அன்ஜஸ்டிஃபைடு, அதாவது வந்து ஒரு ஒரு நீதியற்ற, ஒரு நீதிக்கு புறம்பான ஒரு வரி விதிப்பாகத்தான் அமைந்திருப்பதாக அந்த நீதிமன்றம் கருதி தனது தீர்ப்பை வழங்கியிருக்கிறது.
Yesterday's decision by the U S Court of International Trade, which is consistent with Canada's long-standing position that the U S I E P A tariffs were unlawful as well as unjustified. That said, we recognize that our trading relationship with the United States is still profoundly and adversely threatened and affected by similarly unjustified two three two tariffs against steel, aluminum, and the auto sector, as well as continuing threats of tariffs against other strategic sectors, including lumber, semiconductors, and pharmaceuticals. It therefore remains the top priority of Canada's new government to establish a new economic and security relationship with the United States and to strengthen our collaboration with reliable trading partners and allies around the world.
மூலம் என்ன நிகழ இருக்கும் என்றால், அதாவது மார்க் கார்னி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார், நீங்களே பார்த்திருப்பீர்கள், அஹ், அஹ், கனடாவிலிருந்து ஏற்றுமதியாகிற ஸ்டீல்ஸ், அலுமினியம், மற்றது வந்து ஆட்டோமொபைல் சம்பந்தமான இந்த கார் உதிரிப்பாகங்கள், கார், மற்றது வந்து சில சில செமி கண்டக்டர்னு சொல்லப்படுகிற குறை கடத்திகள் சம்பந்தமான, ஐடி சம்பந்தமான அந்த உபகரணங்கள், மற்றது வந்து சில மருந்து பொருட்கள் மீதான இதில் வந்து தாக்கம் செலுத்தும். இந்த வரி விதிப்புக்கு எதிரான இந்த தீர்ப்பினால் வந்து அவைக்கு வரி வந்து பழைய நிலைமைக்கு வரப்படும். இதனால் கனடாவுக்கு ஒரு லாபம் இருக்கின்றது. அதைவிட இது ஏனைய துறைகளிலையும் வந்து செல்வாக்கு செலுத்தும் என்று பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே கனடா மீது அதிகளவு வரியை விதித்து ஒரு சுமையை ஏற்படுத்த முயற்சித்த அமெரிக்காவிற்கு இது ஒரு இந்த நீதிமன்ற கட்டளையோடு இடைக்கால தடை உத்தரவை விதித்திருக்கிறது.
Court of International which is consistent with Canada's long-standing position U S were unlawful as
இதன் மூலம் கனடாவுக்கு நன்மைதான். அதை அவர் மகிழ்ச்சியாக பாராளுமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார்.
that said,
இதன் மூலம் வந்து கனடாவுக்குரிய வரியினால் ஏற்பட்ட மிகச் சுமை, அந்த சுமை வந்து குறைக்கப்படும்.
still profoundly
அந்த வரி சுமை மக்கள் மீதுதான், அந்த வரி அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட வரி கனடாவினால் மக்கள் மீதுதான் சுமத்தப்படும்.
by similarly tariffs against and the auto sector,
ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கினால் அது சம்பந்தமான வரிகளை மக்கள் தான் செலுத்துவார்கள். ஆகவே ஒரு பொருட்களின் விலைகள் கூட பார்க்கும்.
other strategic sectors, including lumber, semiconductors, pharmaceuticals.
இப்போ இதான ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மக்கள் அதிகளவு வரிகளை இனி காலங்களில் செலுத்த தேவையில்லை.
It therefore remains a priority of Canada's new government to establish
இந்த அமெரிக்கா விதித்த வரி போர்னால் Canada மக்கள் பயத்தில் இருந்தார்கள், அதிகளவு வரி வந்து ஏற்பட்டு விடுவோம்.
a relationship with the United States and
ஆகவே அந்த பிரச்சனை இல்லை என்ற யுஎஸ் இன்டர்நேஷ்னல் ரேட் கோர்ட் வந்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்குது.
partners and allies.
ஆகவே இந்த தகவலால் என்னென்ன பொருட்களுக்கு வந்து வரி இழப்புகள் ஏற்படும், என்ன தகவல்கள்ன்றது பிறகு விரிவான பதிவுகளால் பார்ப்போம். வேறு என்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதையும் நாங்கள் அடுத்த பதிவினூடாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.